Trincomalee புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக தேரர் ஒருவருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி anura kumara dissanayake வை நாமல் ராஜபக்ச கடுமையாக சாடியுள்ளார். இலங்கை மத்திய வங்கியானது பொதுமக்களுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஜனாதிபதி anura kumara dissanayake வை கடுமையாக விமர்சித்த நாமல். இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. இளவரசர் நாமல் ராஜபக்ஷவின் கனவு ஐஸ்லாந்தில் மீண்டும் கலைந்துள்ளது. தேவானந்த சுரவீர சாடல். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தேரர் ஒருவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. தொல்பொருள் திணைக்களத்தால் நடப்பட்ட பெயர் பலகை அகற்றல். சபையில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியை கடுமையாக விமர்சித்துள்ளார். எழுபத்தி ஆறு ஆண்டு கால சாபம் குறித்து விமர்சித்த இந்த அரசானது ஒரு ஆண்டு காலத்தில் எந்த விடயத்தையும் சாதிக்கவில்லை என்று நாமல் ராஜபக்ச கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் எழுபத்தி ஆறு ஆண்டு கால சாபம் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஓராண்டு கால சாபம் குறித்து நாம் நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake அவருடைய சொந்த ஊரான தம்புத்தேகம ரயில் நிலையத்தை மீளமைக்க உள்ளதாக உறுதியளித்திருந்தார். ஆனால் அவர் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை என்று நாமல் ராஜபக்ஷ கூறியிருந்தார். இந்த நிலையில் திண்மக்கழிவு முகாமத்துவத்தை அனுராதபுரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி கூறியிருந்தார். ஆனால் அதனையும் அவர் நடைமுறைப்படுத்தவில்லை என்று நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த திட்டங்கள் அனைத்துமே ஜனாதிபதி anura kumara dissanayake அவருடைய சொந்த ஊரில் நடைமுறைப்படுத்த உள்ளதாக கூறிய திட்டங்களாகும். அவர் அவருடைய சொந்த ஊரில் நடைமுறைப்படுத்துவதாக கூறிய இந்த திட்டங்களையே நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அவர் எவ்வாறு மற்றைய பிரதேசங்கள் பற்றி சிந்திப்பார் என்று நாமல் ராஜபக்ச ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இவ்வாறுதான் ஜனாதிபதியும் அவருடைய அமைச்சர்களும் நாட்டை ஏமாற்றுவதாக நாமல் ராஜபக்ச கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த விடயங்கள் அனைத்தையும் பார்க்கும்போது இது எழுபத்தி ஏழாவது ஆண்டு சாபமாக கருதப்படுகிறது என்று நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி anura kumara dissanayake வை கடுமையாக விமர்சித்திருந்தார். மோசடியான வியாபாரங்களில் அகப்பட்டு உங்களுடைய பணத்தை இழக்க வேண்டாம் என்று இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சமூக ஊடகங்களில் தற்போது வங்கியின் அதிகாரப்பூர்வ இலட்சினையை தவறாக பயன்படுத்தி சில குழுக்கள் மற்றும் நபர்கள் இவ்வாறு போலியான வணிக முயற்சிகளை ஊக்குவிப்பதாக அந்த வங்கி அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியானது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கை மத்திய வங்கியின் இலட்சினையை தவறாக சில நபர்களும் குழுக்களும் பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் மக்களை ஏமாற்றுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறான வியாபாரங்களுக்கும் மத்திய வங்கிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இவ்வாறான மோசடியான வியாபாரங்களில் ஈடுபட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தை இழக்காதீர்கள் என்று மத்திய வங்கி அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இலங்கை மத்திய வங்கியின் அங்கீகாரம் அளிக்கப்பட்ட நிதியியல் நிறுவனங்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர்கள் அந்த அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இளவரசர் நாமல் ராஜபக்ஷவின் ஜனாதிபதி கனவானது ஐஸ்லாந்தில் மீண்டும் கலைந்துள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்திருக்கிறார். நுகேகொட பேரணி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். நுகேகொட பேரணியானது அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டது. இந்த பேரணியை குழப்புவதற்காக அரசு தரப்பினர் சதி செய்ததாக கூட்டு எதிரணியினர் தெரிவித்திருந்தனர். ஆனால் இந்த நுகேகொட பேரணியை குழப்பும் வகையில் எந்த சதி திட்டமும் அரசு தரப்பினரால் மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இளவரசர் நாமல் ராஜபக்சவின் ஜனாதிபதி கனவானது மீண்டும் ஐஸ்லாந்தில் கலைந்துள்ளது என்பதையே இந்த நுகேகொட போராட்டமானது வெளிப்படுத்தியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய போன்றோர் மக்களால் விரட்டியடிக்கப்பட்டவர்கள். எனவே அரசியல் ரீதியில் வங்குரோத் அடைந்தவர்களை மீள அரசியலுக்கு கொண்டு வருவது என்பது, மீள அவர்களுக்கு உயிர் கொடுப்பது என்பது சாதாரண விடயமல்ல என்று அவர் கூறியிருக்கிறார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கசப்ப தேரரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு இன்று அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் டிசம்பர் பத்தாம் திகதிக்கு முன்னர் அவரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு திருகோணமலை நீதவான் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் பி அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்த திருகோணமலை துறைமுக போலீசார் பதினாறாம் திகதி இடம்பெற்ற அந்த சம்பவத்தின் பின்னர் குறித்த தேரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அவரிடம் இந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அவரிடம் அனுமதி கேட்கப்பட்ட போது அவர் அந்த அனுமதியை மறுத்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அது மாத்திரமல்லாமல் இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு நூத்தி எண்பத்தி நாலின் கீழ் இது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்றும் பொதுமக்கள் அனைவரும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது அவர்களுடைய கடமை என்பதையும் நீதிமன்றில் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பான வாக்குமூலத்தை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்ததால் நீதிமன்றத்தால் அவருக்கு அழைப்பாணை விடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றம் அவரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தற்போது அந்த பலாங்கொடை கசப்ப தேரர் எங்கு இருக்கிறார் என்பது தொடர்பில் அறிந்து கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் அவருடைய தொலைபேசி எண்ணை பகுப்பாய்வு செய்து அந்த அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதியையும் போலீசார் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். கிழக்கு மாகாணத்தின் கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடப்பட்ட பெயர் பலகையை அகற்றியவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கிறார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருந்தார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் இடம் என்ற பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதனை கடந்த சனிக்கிழமை சில குழுக்கள் அந்த பலகையை அகற்றியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தற்போது பேசு பொருளாகியுள்ளதாகவும், எனவே இந்த நிலையில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்றும் இந்த சட்டத்தை தங்களுடைய கையில் எடுத்து இவ்வாறு செயற்பட்டவர்கள் மீது நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் வடக்காக இருக்கட்டும், கிழக்காக இருக்கட்டும் அல்லது தெற்காக இருக்கட்டும் அனைத்து பகுதிகளுக்கும் சட்டம் ஒன்றுதான் என்று அவர் கடுமையாக எச்சரித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இவ்வாறு தொல்பொருள் திணைக்களத்தால் இடப்பட்ட அந்த பெயர் பலகையை அகற்றியவர்கள் தொடர்பில் தற்போது தீவிரமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே விரைவில் அவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இன்று சபையில் அறிவித்திருந்தார்.